எப்படி கிடைக்குது, எப்படி கிடைக்குது? காவல்துறையே பதில் சொல். தமிழக அரசே, தமிழக அரசே, புற்று நோயை உண்டாக்கும், இளைஞர் வாழ்வை சீரழிக்கும், மாணவர் வாழ்வை சீரழிக்கும், வெல்லும் வகை புகையிலையை நிரந்தரமாக தடை செய், உடனடியாக தடை செய். தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே, தெரியலையா, தெரியலையா? குழந்தைகளை குறி வைத்து, மாணவர்களை குறி வைத்து, பள்ளிக்கு அருகில் விற்கிறார், பள்ளிக்கு அருகில் விற்கிறார். அமோகமாக விற்பனையாகுது, அமோகமாக விற்பனையாகுது. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, தமிழக அரசே வெட்கக்கேடு. மாணவர் மத்தியில் விற்பனையாகுது. தெரியலையா, தெரியலையா? நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. புகையிலை பொருட்களை, புகையிலை பொருட்களை குழந்தைகளுக்கு விற்பனை செய்யும் வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடு. இளஞ்சீரார் சட்டப்படி நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பெண்கள் மீதான வன்முறைக்கு, குழந்தைகள் மீதான வன்முறைக்கு காரணமான குட்காவை, காரணமான பான்பராக்கை தடை செய், தடை செய். பணி நீக்கு, பணி நீக்கு.
புகையிலை பொருட்களை நிரந்தரமாக தடை செய், நிரந்தரமாக தடை செய்.
இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக இருக்கிறது போதையாக இருக்கிறது. அந்த போதைக்கான ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது புகையிலையாக இருக்கிறது. அந்த புகையிலை குறிப்பாக எல்லாருமே இன்னைக்கு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த ஸ்கூல்லேருந்து இந்த குட்கா ப்ராடக்ட் மூலமாக தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ குட்காவை முழுமையாக தடை செய்யாமல் ஒவ்வொரு வருடமும் நிரந்தர தடை இல்லாமல் டெம்பரவரியாக எதுக்காக தடை செய்யணும்? அதை வந்து முழுமையாக தடை செய்ய வேண்டியதானே. அதனால முழுமையான ஒரு தடை வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பெர்மனன்ட் பேன் அது மட்டும்தான் தீர்வாக இருக்கும். இது அப்பப்போ வந்து கொஞ்சம் அப்புறம் விடுறது, அதுக்கப்புறம் ப்ராடக்ட் வர்றது, அதுக்கப்புறம் போய் திருப்பி குடிக்கிறது, அந்த மாதிரி விட்டு விட்டு இது ஒரு விளையாட்டு விஷயம் கிடையாது. அதனால மக்கள் மீது, குழந்தைகள் மீது அக்கறை உள்ள அரசாங்கமானது உடனடியாக முழுமையாக நிரந்தரமான ஒரு தடையை கொண்டு வர வேண்டும். பான்பராக், குட்கா இந்த பொருட்கள் தமிழகத்துல எங்கேயுமே கிடைக்காதுங்கிற ஒரு நிலையை கொண்டு வரணும். அதே மாதிரி செக் போஸ்ட், அந்த மாதிரி குட்கா ப்ராடக்ட் வந்து குடிக்கிறதுக்காக வேண்டி மற்ற ப்ராடக்ட் கொடுக்குற செக் போஸ்ட் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு செக் போஸ்ட் கம்ப்ளீட்டா வந்து சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எனவே நிரந்தர தடையை கொண்டு சிறில் அலெக்சாண்டர், மாநில.